சார் இதை 30 செகண்ட் செய்வாங்க. இந்த மாதிரி 5 தடவை செஞ்சால் 4 கிலோமீட்டர் வாக்கிங் போனதுக்கு சமம் சார். உண்மையிலுமே ரெகுலராக செஞ்சீங்கன்னா இந்த தொடை, முழங்கால், இடுப்பு வலி எதுவுமே வராது. அவ்வளோ. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லாம் வல்ல இறையாற்றலையும் எமது குருமகான் ஆசான் அருள் தந்தை யோகிராஜ் வேதாத்ரி மகரிஷி அவர்களையும் இன்னும் இந்த பூமியிலே அவதரித்த அனைத்து யோகியர்கள், மகான்கள், ரிஷிகள், தேவதைகள், அத்துணை தத்துவ ஞானிகள், விஞ்ஞானிகள், மெஞ்ஞானிகள், அறம் வகுத்து அறவழி வாழ்வோர் அத்துணை பேரினுடைய பொற்பாதங்களை மானசீகமாக மனம், மொழி, மெய்களால் வணங்கி மகிழ்கிறேன். கொஞ்சம் முக்கியமான விஷயங்கள் சொல்லிடுறேன். உடம்புங்கிறது பஞ்சபூதங்களால் ஆனதுன்னு சொல்லியாச்சு. இந்த உடம்பை ஆரோக்கியமாக பார்த்துக்கணும். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிரை வளர்த்தேனே அப்படின்னு திருமூலர் ஒரு பாடல் பாடியிருக்கார். உடம்பு இல்லைன்னா ஒன்றுமே இல்லை சார். இந்த உடலை வைத்துக்கொண்டு அப்படியே முதுகு தண்டு நேராக அப்படியே உட்காருங்க. இப்போ கையை என்ன தெரியுமா பண்ணணும்? ரெண்டு கைகளும் சின்முத்திரையில் வச்சுக்குவாங்க. இங்கே சின்முத்திரை தேவையில்லை. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரெண்டு கையும் சேர்த்து வச்சு கோர்த்து வச்சுக்கோங்க. ரெண்டு கைகளும் இப்படி ஜாயின் பண்ணி மடியில் வச்சுக்கோங்க. மடியில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டீங்களா? ரைட். இப்போ என்ன தெரியுமா பண்ண போகிறீங்க? மூச்சை கவனிக்கணும்னு சொன்ன உடனே சில பேர் எப்படின்னு இப்படி பண்ணால் அது பேர் ப்ரீத்திங் எக்ஸசைஸ். இப்போ நம்ம எக்ஸசைஸ்லாம் நிறைய இருக்குது, ஃப்யூச்சரில் கற்றுக்கலாம். இப்போ மெடிடேஷன் தான், சரியா? மெடிடேஷன் செய்தால் மெடிக்கேஷன் தேவையில்லை, புரியுதா? மெடிடேஷன், அதனால தான் இது மெடிடேஷன், அது மெடிக்கேஷன். மெடிடேஷன் செய்தால் மருந்து தேவையில்லை, தியானம் செய்தால் மருந்து தேவையில்லை, நோய் குணமாகிவிடும். எல்லா நோயும் குணமாகும். ஈவன் பிளட் கேன்சர் என்று சொல்லக்கூடிய நோய் கூட குணமாகும் சார். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அற்றது அற்றும் போற்றி என்று சொல்லியிருக்கார் திருவள்ளுவர். அந்த மாதிரி நம்ம உடம்புலேயே நமக்கு தேவையான எல்லா இம்யூன் ஆர்கன் சிஸ்டமும் இருக்குது. அதை ஆக்டிவேட் பண்ணிவிடும் இந்த மூச்சு காற்று. அந்த மூச்சு காற்றை சாதாரணமாக நினைக்காதீங்க. இதுக்கு பேர் பிராண சக்தின்னு சொல்லுவாங்க. காஸ்மிக் எனர்ஜி அப்படியே அலைய அலையாக நம்ம இந்த இடத்துல ஐயெல்லாம் நிறையா நடத்தியிருப்பார். நீங்கள் ஃபியூச்சர் கிளாஸில் போனீங்கன்னா, ஹையர் செகண்டரி போனீங்கன்னா சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த சுவாலஜியில் நிறையா இருக்குது. இந்த பீனியல் கிளாண்ட் நம்ம உச்சந்தலையில் இருக்குது, காஸ்மிக் எனர்ஜி மேலே இருக்கு. நினைவாற்றல் பெருகும், அதான் மெயின். படிப்பில் நீங்கள் சிறந்து வாங்க முடியும். அவ்வளோ அற்புதமான ஒரு தியான பயிற்சியை ரெகுலராக செய்யுங்க. வேறு எதுவுமே கிடையாது சார். உள்ள மூச்சு போகுது, வெளியில் வருது, இதை ஜஸ்ட் கவனிங்க போதும், அவ்வளோதான். இதுதான் மெடிடேஷன். இன்னும் நிறையா இருக்குது, ஆனால் இது ஒன்று போதும் உங்களுக்கு.
ஓகே, வாழ்த்துக்கள். அப்படியே ரிலாக்ஸ்.